சேஃப்டி பொறுத்த வரைக்கும் நம்ம கேம்பஸ் வந்துட்டு anti ragging campus. Ragging avoid பண்ணுறதுக்காக ஃபஸ்ட் இயர்ஸ்க்கும் ஃபைனல் இயர்ஸ்க்கும் டிஃப்ரெண்ட் டைமிங்ஸில் பிரேக் விடுறது.
நான் வந்து ஏன் இந்த காலேஜ் சூஸ் பண்ணேன் அப்படின்னா, எனக்கு வந்து காலேஜ் அப்படின்னு பார்க்கும்போது பிளேஸ்மெண்ட் இருக்கணும், என்னோட பேரண்ட்ஸ்க்கு டிசிப்ளின், அது மட்டும் இல்லாமல் சேஃப்டி செக்யூராக இருக்கணும்.
இந்த காலேஜோட பிளேஸ்மெண்ட் ரெக்கார்டுங்கிறது நான் இதுக்கு முன்னாடி எந்த காலேஜ்லையும் பார்த்ததும் இல்லை அண்ட் நான் கேள்விப்பட்டதும் கிடையாது.
And even in the twenty twenty-five placements, five of our seniors got placed in forty plus L P A, and among them, two members got placed in uh, forty-seven L P A in Amazon.
கம்பெனிஸ்லேருந்து trainers டேரெக்டாக இங்கே ஸ்டூடெண்ட்ஸை வந்து ட்ரெயின் பண்ணுறனால ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்லா இன்டர்வியூ வந்து கிராக் பண்ணுறாங்க, மல்டிபிள் ஆஃபர்ஸும் வந்து வாங்குறாங்க.
ஹாய், என் பேர் தினவர்ஷினி. நான் காங்கேயம்லேருந்து வரேன். நான் டுவெல்த்தில் one eighty two cut off எடுத்தேன். இப்போ V S B இன்ஜினியரிங் college கரூரில் ஃபஸ்ட் இயர் சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்டில் படிக்கிறேன். நான் V S B choose பண்ண முக்கியமான ரீசன் வந்துட்டு என் அண்ணா தான். என் அண்ணா பேர் கோபி கிருஷ்ணா. அவங்க இங்கே தான் ஃபோர் இயர்ஸ் ஐடி டிபார்ட்மெண்ட்டில் படித்து லாஸ்ட் இயர் பாஸ்ட் அவுட் ஆனாங்க. இப்போ கேப்ஜெமினியில் பிளேஸ் ஆயிருக்காங்க. அண்ணா இங்கே படிச்சதுனால இந்த காலேஜ் பற்றி நல்லா தெரியும். பிளேஸ்மெண்ட் சேஃப்டிக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்கன்னு. சேஃப்டி பொறுத்த வரைக்கும் நம்ம கேம்பஸ் வந்துட்டு anti ragging campus. Ragging avoid பண்ணுறதுக்காக ஃபஸ்ட் இயர்ஸ்க்கும் ஃபைனல் இயர்ஸ்க்கும் டிஃப்ரெண்ட் டைமிங்ஸில் பிரேக் விடுறது, காலேஜ் எண்ட் டைமிங் டிஃப்ரெண்ட் டைமிங்ஸில் விடுறது, இந்த மாதிரி நிறையா ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க. பிளேஸ்மெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்டி எல்பிஏ வரைக்கும் கம்பெனிஸ் வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸை ரெக்ரூட் பண்ணுறாங்க. நானும் இந்த ஃபோர் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகி போகும்போது ஒரு நல்ல கம்பெனியில் with high salary package place ஆவேன் ஹோப் வச்சுருக்கேன். Thank you.
Hello everyone, நான் கௌசல்யா, வெள்ளகோவிலேருந்து வரேன். V S B இன்ஜினியரிங் காலேஜில் computer and communication engineering course first year படிக்கிறேன். என்னோட டுவெல்த் கட் ஆஃப் வந்து one ninety point five. V S B இன்ஜினியரிங் காலேஜில் வந்து என்னோட கட் ஆஃப் பேஸ் பண்ணி ஸ்காலர்ஷிப் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நான் வந்து ஏன் இந்த காலேஜ் சூஸ் பண்ணேன் அப்படின்னா, எனக்கு வந்து காலேஜ் அப்படின்னு பார்க்கும்போது பிளேஸ்மெண்ட் இருக்கணும், என்னோட பேரண்ட்ஸ்க்கு டிசிப்ளின், அது மட்டும் இல்லாமல் சேஃப்டி செக்யூராக இருக்கணும். ஸோ சேஃப்டி செக்யூர்டு, டிசிப்ளின், அது மட்டும் இல்லாமல் பிளேஸ்மெண்ட், இது மூணுலையுமே ஒரு பெஸ்ட்டான காலேஜ் அப்படின்னா V S B இன்ஜினியரிங் காலேஜ். இதுக்காக தான் நான் வந்து இந்த காலேஜ் சூஸ் பண்ணேன். எனக்கு வந்து இந்த காலேஜ் பற்றி எப்படி தெரிய வந்தது அப்படின்னா, என்னோட கசின் வந்து இங்கே செகண்ட் இயர் படிக்கிறாங்க. அவங்க வந்து இங்கே ஃபஸ்ட் இயர்லேருந்தே பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த காலேஜ் வந்து நான் த்ரீ மந்த்ஸ் ஆச்சு. இந்த த்ரீ மந்த்ஸில் வந்து weekly sixteen periods coding and aptitude classes conduct பண்ணுறாங்க. இது வந்து எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது மூலமாக நான் வந்து என்னோட கோடிங் அண்டு கம்யூனிகேஷன் ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ண முடியும். ஸோ இந்த காலேஜில் ஜாயின் பண்ணது மூலமாக நான் ஒரு நல்ல ரெப்யூட்டட் கம்பெனியில் பிளேஸ் ஆவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு கிடச்சிருக்கு. Thank you.
Hello everyone, என் பேர் நேஸ் சரவணகுமார். நான் V S B இன்ஜினியரிங் காலேஜில் third year electronics and communication engineering படிக்கிறேன். என்னோட டுவெல்த் கட் ஆஃப் வந்து ஒன் எயிட்டி செவன். நான் இந்த காலேஜில் சேர்கிறதுக்கு முக்கியமான ரீசன்னா இந்த காலேஜோட பிளேஸ்மெண்ட். இந்த காலேஜோட பிளேஸ்மெண்ட் ரெக்கார்டுங்கிறது நான் இதுக்கு முன்னாடி எந்த காலேஜ்லையும் பார்த்ததும் இல்லை அண்ட் நான் கேள்விப்பட்டதும் கிடையாது. ஸோ அனதர் முக்கியமான ரீசன் வந்து என்னோட கசின். என்னோட கசின் வந்து இந்த காலேஜில் civil engineering two thousand nineteen passed out and அவரோட பேர் வந்து பிரவீன். அவர்.